நேர்கோடு சம்பந்தமான தேற்றம் என்னன்னா, ஒரு நேர்கோட்டிற்கு மேலே உள்ள மொத்த கோணம். சரியா? இந்த நேர்கோட்டத்துக்கு மேலே உள்ள மொத்த கோணத்தை நம்ம வந்து நூற்றி எண்பது பாகை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? நேர்கோட்டினால் கொள்ளப்படும் மொத்த கோணம் நூற்றி எண்பது பாகை. அதே மாதிரி ஒரு புள்ளியை சுற்றியுள்ள மொத்த கோணம், ஒரு புள்ளியை சுற்றியுள்ள மொத்த கோணம் முன்னூற்றி அறுபது பாகை. சரியா? முன்னூற்றி அறுபது பாகை. அதே மாதிரி நேர்கோட்டுல பாருங்க, இது ஒரு நேர்கோட்டு. இந்த நேர்கோடு இப்படி இருந்தா இது சாய்ந்த கோடுன்னு சொல்றது இல்ல. பாருங்க, நேரான கோடு தானே இது. சாய்ந்த கோடுன்னா பாருங்க இப்படி இப்படி உடைந்து உடைந்து இருந்தாதான் அதை நம்ம வேற பேர் சொல்லி கூப்பிடுவோம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நேர்கோடு. இந்த நேர்கோட்டுல அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. அதாவது மொத்தமே நூற்றி எண்பது தானே, அதை நம்ம ரெண்டு பீஸா பிரிச்சாலும் அது மொத்தம் நூற்றி எண்பது. இது ஒருவேளை நூற்றி இருபது பாகை அப்படின்னு தாராங்கன்னா இந்த பக்கத்து கோணம், இதற்கு அருகில் உள்ள கோணம் மொத்தம் நூற்றி எண்பதுல இருந்து நூற்றி அறுபது இருபதை கழித்தா இந்த கோணம் அறுபது பாகை அப்படின்னு வரும். இது வந்து சொல்றோம் நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்கள், நேர்கோட்டின் அடுத்துள்ள கோணங்கள். நமக்கு நிறுவல் செய்யும் போது இந்த டேர்ம்ஸ் எல்லாம் ரொம்பவே முக்கியமானது. அடுத்துள்ள கோணங்கள், நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்கள், கோணங்களின் கூட்டுத்தொகை எல்லாமே ஒண்ணுதான். அடுத்துள்ள கோணங்கள் இது ஒரு கோடுன்னு இல்லை. சரியா? நம்ம ஒரு நேர்கோட்டை இப்ப பத்து கோணங்களா பிரிக்கணும்னு வைங்க. ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி நிறைய சிறிய சிறிய பகுதிகளாக பிரிக்கிறோம். சரியா? ஆனா நமக்கு தெரியும் இந்த அனைத்து சின்ன சிறிய சிறிய கோணங்களும் யாதாயினும் ஒரே ஒரு புள்ளியில தானே அமைய பெற்றிருக்கு. ஆகவே இந்த புள்ளியை அடிப்படையாக கொண்டு நம்ம இந்த மொத்த கோணத்தை அளந்தோம்னா அந்த மொத்தமே சின்ன சின்ன பீஸ்ல உள்ள ஒவ்வொரு கோணத்தையும் அளக்கும் போது அதுவும் நூற்றி எண்பது பாகைக்கு சமனாக இருக்கும்.